வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஜிஎஸ்டி மத்திய கலால் வரித்துறையின் உதவியாளர் வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் வந்து இருபத்தையாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. தகுதி வந்து tenth twelfth any degree முடிச்சிருந்தால் போதும். இதுக்கு வந்து எக்ஸாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக அதை பற்றி பார்த்துருவோம். தமிழ்நாடு ஜிஎஸ்டி மத்திய கலால் வரித்துறை காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான விளையாட்டு வீராங்கனைகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் மேன்ஸாக இருந்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா, உங்களுக்கு விளையாட்டில் ரொம்ப ஆர்வம் இருக்குன்னு இருந்ததுன்னா அதில் நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான கல்வி தகுதி ச சம்பளம் காலியிடங்கள் பணியிட தேர்வு முறைகளை வந்து கீழே பார்க்கலாம் பார்க்கலாம். நிறுவனம் வந்து G S T and central excise Chennai sports பர்சன்ஸ்க்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. வகை வந்து மத்திய அரசு வேலை தான் சொல்லியிருக்காங்க. காலியிடங்கள் இருபது, த பணியிடம் தமிழ்நாடு புதுச்சேரியில் ரெண்டு ஸ்டேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஆரம்ப தேதி எட்டு பன்னெண்டுலேயே சொல்லிட்டாங்க. கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் கடைசி டேட் இருக்குது. ஓ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சம்பளம் வந்து இவங்களுக்கு வந்து இருபத்தையாயிரத்தி ஐநூறு வந்து எண்பத்தோராயிரத்தி நூறு வரையிலும் கொடுக்குறாங்க. காலி பணியிடங்கள் பதினொன்று இதில் மட்டும் இருக்குது. கல்வி தகுதி Any Degree படிச்சிருந்தால் போதும். இது வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டூன்னு சொல்லக்கூடியது இந்த வேலையில் வந்து அதே சம்பளம் தான் இருபத்தையாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. காலி பணியிடங்கள் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இதோட ஏஜ் லிமிட்டும் சேம் ஆஸ் it is அதே தான், பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ஹவல்டர்னு சொல்லக்கூடிய பதவியை வந்து இதுவரை மாத சம்பளம் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரையிலும் சொல்லியிருக்காங்க. இதோடைய காலி பணியிடங்கள் மொத்தம் ஏழு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மெட்ரிகுலேஷன் அதாவது டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருந்தால் போதும், பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்கு உட்பட்டவராக இருந்தால் போதும். மூணு நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய ஒர்க் சொல்லியிருக்காங்க. இது பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சம்பளம் தராங்க. இது காலி பணியிடங்கள் ஒன்று தான். இதுவும் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் எல்லாத்துக்கும் சேர்த்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி சொல்லிடலாம். இது ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஓபிசியாக இருந்தால் மூணு இயர்ஸும் எஸ்சிஎஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, The applicant should have represent win and medals in the above side the competition சொல்லியிருக்காங்க. என்னென்ன இதில் வந்து அவங்க வந்து மெடல்ஸ் வாங்கியிருக்கணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Cricket, football, hockey, kabaddi, volleyball, athletic track field, any any one ஓகேங்களா. ஸ்விம்மிங் உமன் ஆர் மென் இது மாதிரி இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்லாம் இருக்கணும், ஸ்டேட் நேஷ்னல் காம்படிஷனாக இருக்கணும், university participation, inter university sports board in அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து நீங்கள் ஸ்டேட் லெவலில் விளைந்தாலும் சரி, இல்லை இந்தியா லெவலில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை யூனிவர்சிட்டிக்குள்ளே காம்படிஷன் நடக்கணும் அதுக்குள்ளே நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் நீங்கள் கொண்டு வாங்க. ஆல் ஓவர் ஸ்கூல் காம்படிஷனில் இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய தகுதியை பார்ப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டிங் உங்களுடைய மார்க்ஸ் பேஸ் பண்ணி, உங்கள் ஏஜ் கேட்டகரி பேஸ் பண்ணி, உங்கள் ஸ்போர்ட்ஸ் அவார்ட்ஸ் நீங்கள் என்னென்ன வாங்கியிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி வந்து உங்கள் ஷார்ட் லிஸ்டிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் sport trial, medical test, certification verification முடிஞ்சதுன்னா எல்லாம் டோட்டலாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் உங்கள் ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு டேட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. விண்ணப்ப தேதி வந்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் லிங்க் வந்து விண்ணப்பத்திரர்கள் இந்த வெப்சைட்டில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி G G S T at Chennai co dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கு தேவையான வெப்சைட் கீழே லிங்க்கு, அந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க்கு, அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் Application அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு மூணுமே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் thank you thank you for.